உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் அங்க அங்கே பிரயாகராஜ் என்ற இடத்தில் அங்கு நடைபெற்ற கும்பமேளா நிகழ்வில் எண்பத்துக்கு எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இது போன்ற கூட்ட நெரிசலில் உயிரிழந்தார்கள். நமது கர்நாடகா மாநிலம் அங்கே பெங்களூரில் ஐபிஎல்லின் வெற்றி விழா, ஐபிஎல் கிரிக்கெட்டின் வெற்றி விழாவில் அங்கே ஏற்பட்ட இதுபோன்ற விபத்தால் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள். இது ஒரு தொடர்ந்துதான் இது நடந்துட்டு இருக்கு. திடீர்னு இது முதல் சம்பவம் கிடையாது. பொதுவா இது போன்ற மக்கள் திரளாக கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள், அது அரசியல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஆன்மீக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் கேளிக்கை நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிகளை நடத்துபவர்கள் சட்ட விதி விதிகளுக்கு உட்பட்டு காவல்துறை எனும் அந்த கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். அதே வேளையில் இது போன்ற நிகழ்வுகள் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் அவர்களுக்கும் ஒரு அவேர்னஸ், ஒரு அந்த அவேர்னஸ் கண்டிப்பா இருக்கணும். இன்னைக்கு நாட்டில் பல பிரச்சனைகள், இது போன்ற துயர சம்பவங்களுக்கு மக்களும் ஒரு காரணம் தான், ஒரு காரணம் நான் கண்டிப்பா நான் சொல்லுவேன். நான் இந்த போன உயிர்களை நம்ம திருப்பி கொண்டு வர முடியாது. அதே வேளையில இந்த துயர நிகழ்வில் சிக்கியவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிய அனைவருக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள், காவல்துறையினர், அரசு அதிகாரிகள், குறிப்பாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்திய நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி, தன்னார்வலர்கள், பல்வேறு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துயர நிகழ்வில் மரணித்தவர்கள் அவர்களுக்கு எங்கள் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் என் கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகின்றேன். ஒரே ஒரு வேண்டுகோள் தான், கிட்டத்தட்ட நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க, ஒரு பன்னெண்டு பேர் இன்னும் அங்க சிகிச்சையில் இருக்கிறாங்க. அதுல ரெண்டு பேர் ஐசியூல வென்டிலேட்டர்ல இருக்கிறாங்க. அந்த ஐசியூ அறைக்குள்ள போகும்போதும் கிட்டத்தட்ட அவ்வளவு ஜனங்க உள்ள மீடியா எல்லாரும் என் கூட ஒரு நான் கொஞ்சம் நாலு பேர் வந்தா போதும்னு சொன்னா என் கூட அத்தனை பேர் வந்துட்டாங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியினர் எல்லாரும் உள்ள போறாங்க. நூற்றுக்கணக்கான உள்ள போயிட்டு வரும்போது அந்த மாதிரி ஐசியூல வென்டிலேட்டர் சப்போர்ட் இருக்கவங்களுக்கு தொற்று கண்டிப்பா வந்துடும். அதனால இங்க நான் வெளியே வரும்போது காவல்துறை கிட்டயும் சரி, அதே நேரத்தில் இங்க இருக்கிற டீன் அவங்க கிட்ட கண்டிப்பா அந்த தகவல் கொண்டு போகணும். அந்த ரெண்டு பேரும் ஐசியூல மாத்திரம் தயவு செய்து நீங்க அந்த கூட்டத்தை தவிர்க்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். உங்களுடைய மீடியா மூலியமா அந்த வேண்டுகோளை அன்னைக்கு தெரிவித்து தெரிவிச்சுக்கிறேன். நான்.
சார், இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க விஜயுடைய பொறுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, நானு என்னுடைய கருத்து என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து பலமுறை நடந்திருக்கு. இதுல இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம் சொல்றதுக்கு கிடையாது. இதுல மக்களும் ஒரு காரணம் தான் நான் சொல்லுவேன். நான் அனைவரும் இதுக்கு ஒரு காரணம். இந்த நேரத்துல வந்து மரணித்த குடும்பங்களுக்கு நம்ம ஆதரவா ஆதரவாகவும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது சங்கடத்தை உருவாக்கிடக்கூடாது. இத்தனை பேர் நம்ம உள்ள போற வேணும், நம்மளால அவங்க ஏதாவது எஃபெக்ட் வந்துடக்கூடாது. இதை வந்து ஒரு முன்னுதாரணமா பார்த்து இந்த ஒரு நிகழ்வுகள் இந்த மாதிரி பல நடந்திருக்கு, பல உயிர்கள் நம்ம இழந்திருக்கும். இது ஒரு முன்னுதாரணமா பார்த்து இனிமே இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கையா ஒரு அவேர்னஸோட எல்லாருமே இருக்கிறத என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளை சொல்ல முடியும் இந்த நேரத்தில். நீங்க பாருங்க, அரசாங்கம் காவல்துறை நான் உங்க சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனங்க இந்த மாதிரி பலாயிரக்கணக்கில் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது அதுக்குண்டான விதிமுறைகள் இருக்கு. காவல்துறை சொல்லிதான் சொல்றாங்க. ஒரு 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 இதுக்கு மேல அவங்களாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இது வந்து ஏன்னா எல்லாருக்கும் இந்த பொறுப்பு, நிகழ்ச்சி நடத்துறவங்க, காவல்துறையினர், மக்கள், ஏன் நம்ம மீடியாவுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. இது நான் இன்னைக்கு ஒண்ணுனா சொல்லிட்டு அடிக்கிட்டே போயிட்டு எதிர்வினை இதுக்கு எதிர்மறையான கருத்துன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல வந்து இது ஒரு முன்னுதாரணமா பார்த்து இனிமே இது போன்ற நிகழ்வு துயரச்சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி நம்ம எல்லாரும் இதுக்கான முயற்சியில் எடுக்கிறதா நான் சொல்லுவேன்.
Okay sir.